சேலத்தில் நடைபெற்ற இளைஞரணி மாநாடு கூட்டம் நடைபெற்ற நிலையில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் இருபத்தி ஐயாயிரம் பேர்தான் கூட்டம் கூடியது. அது மட்டுமல்லாமல் சேலத்தில் உள்ள டாஸ்மாக்கில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஐடி விங்ஸ் உள்ள நிர்வாகிகளும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உறுப்பினர்களும் கூட்டம் கூட்டமாக கலந்து கொண்டு அங்கு இருக்கக்கூடிய மதுபானங்களை வாங்கி அருந்தி கூட்டத்திற்கு சென்று பெண்களிடம் தகாத முறையில் நடந்த வீடியோவும் தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுவரைக்கும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருக்கும் வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளில் திராவிட முன்னேற்றக் கழகம் எந்த ஒரு இடைத்தேர்தலிலும் சரி உள்ளாட்சி தேர்தலிலும் சரி வெற்றியடைவதற்கான எந்த ஒரு வாய்ப்பையும் அளிக்கவில்லை. ஆனால் அவரது மறைவிற்கு பிறகு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைந்து திமுக ஆட்சியை கைப்பற்றியது. தற்பொழுது இளைஞரணி மாநாட்டை நடத்தி நல்ல பெயரை வாங்க வேண்டும் என்பதற்காக உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாடு பெரும் தோல்வியை தான் தழுவியது. இதை அனைவரும் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்களும் கூறியுள்ளார். தற்பொழுது இதுபோன்ற நிகழ்ச்சிகள் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடத்தப்பட்டால் நிச்சயமாக திமுக அறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டு கோபாலபுர கொள்ளையர்களால் திமுக அழிந்துவிடும் என்றும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். டாஸ்மாக்கில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உறுப்பினர் கூட்டம் கூட்டமாக டாஸ்மாக்கில் கூட்டம் போடுகின்ற வீடியோக்கள் வைரலானதை தொடர்ந்து இதற்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்று வாய்க்கூசாமல் திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மேடையில் கூறினாலும் ஆச்சரியப்படவில்லை என்ற கருத்திற்கும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.